காப்பீட்டு துறைகளில் அந்நிய நேரடி முதலீட்டுக்கான வரம்பு 100% உயர்த்தப்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். மக்களவையில் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து உரையாற்றிய அவர், இந்தியாவின் குணமாகுங்கள் என்ற ஹீல் இன் இந்தியா பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும் எனவும், பொருள் விநியோகம் செய்யும் டெலிவரி பணியில் உள்ள ஊழியர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை வழங்கப்படும் எனவும் கூறினார். புற்றுநோய் இன்னும் பிற அரிதான நோய்களுக்கான 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்படுவதாகவும், அதே வேளையில் உயிர்காக்கும் 6 மருந்துகளுக்கு 5% வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். லித்தியம் பேட்டரிகளுக்கு சுங்கவரியில் இருந்து முழுமையான விலக்கு அளிக்கப்படும் எனவும், பின்னல் ஆடைகளுக்கு இறக்குமதி வரியில் சலுகை அளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தோல் பொருட்கள் உற்பத்தியை ஊக்குவிக்க தோல் இறக்குமதிக்கு வரி சலுகை அளிக்கப்படும் எனவும், IIT, IISc உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளுக்காக 10,000 ஃபெலோஷிப்கள் வழங்கப்படும் எனவும், காப்பீட்டுத் துறைகளில் அந்நிய நேரடி முதலீட்டுக்கான வரம்பு 100% உயர்த்தப்படும் எனவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.